கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அந்த நாள் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். துக்கத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, கவலையோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்கிற நாளை உங்களுக்காக கட்டளையிட்டிருக்கிறார். அவர் வார்த்தையை அனுப்பி உங்களை பிழைக்க வைப்பார். அவருடைய வார்த்தை உங்களை பிழை வைக்க பிழைக்க வைக்கும். இன்றைக்கும் கர்த்தருடைய கிருபையில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். என்ன பிரச்சனையோடு இருக்கிறீர்கள்? குடும்பத்தில் பிரச்சனைகளா, போராட்டங்களா, கண்ணீரா, வேதனைகளா, கடன் பாரங்களா, பிள்ளைகளை குறித்த கவலைகளா, குடும்பத்தை குறித்த கவலைகளா, பிரிவினையா, துக்கமா, எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சரிப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். ஒரு நாள் விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை விட்டுறாதீங்க. அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் அவர் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை உங்களுக்காக வாசித்து நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நான் இதற்கு பின்பு திரும்ப வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதில் பழுதானவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகள் எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் குடும்பத்தை எங்களை கட்டி ஆசீர்வதிக்க போகிறார். எந்த பகுதியில் நம்முடைய குடும்பம் விழுந்து போயிருக்கிறது, எந்த பகுதியில் நம்முடைய குடும்பங்கள் அவமானத்தை நிந்தையும் சந்தித்திருக்கிறது, ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், உன் கூடாரத்தை திரும்ப கட்டுவேன், திரும்ப எழுப்புவேன், எல்லா பழுதானவைகளை மாற்றி சீர்படுத்தி செவ்வையாய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வருகிறது. கர்த்தர் எல்லா வித பழுதான காரியங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யும்படி கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இவர் நீங்கள் விசேஷமானவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், மென்மேலும் பலப்படுவீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.